ஒரு பழைய பத்திரிகை, அதுல ஒரு சமூகத்தோட கனவு, அவங்களோட லட்சியம், அவங்களோட மொத்த பயணத்தையுமே புரிஞ்சிக்க முடியுமா? நிச்சயமா முடியும். வாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு போலாம். இந்த ஒரு ஆவணம் நமக்கு ஒரு அசாதாரணமான கதையை சொல்ல போகுது. சரி, நம்ம கதை ஆரம்பிக்கிறதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தான். இதை பார்த்தா ஏதோ ஒரு யூத் ஆர்கனைசேஷனோட நியூஸ் லெட்டர் மாதிரி தான் தெரியும். ஆனா இந்த முதல் பக்கத்திலேயே ஒரு பெரிய கனவோட முதல் விதை ஒளிஞ்சிருக்கு. பாருங்க, இளைஞர் மன்றம் தேசிய இயக்கமாகிறது. சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு லோக்கல் யூத் குரூப் தங்களை ஒரு நேஷனல் மூவ்மெண்ட்டா அறிவிக்கிறாங்க. எவ்ளோ பெரிய விஷயம்! இந்த ஒரு தைரியமான அறிவிப்புல இருந்து தான் நம்மளோட அலசல் ஆரம்பிக்குது. ஓகே, ஒரு தேசிய இயக்கம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதை எப்படி செஞ்சாங்க? வெறும் அறிவிப்போட நிறுத்திட்டாங்களா? இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு மாஸ்டர் பிளான் இருந்துச்சா? வாங்க பார்க்கலாம். அவங்களோட உண்மையான பலமே சிங்கப்பூர் முழுக்க பரவி இருந்த அவங்க பிரான்ச்சஸ் தான். ஜூரோங்ல இருந்து பெடாக் வரைக்கும், உட்லேண்ட்ஸ்ல இருந்து சிட்டி வரைக்கும், தீவோட எல்லா மூல முடுக்குலயும் அவங்க ஆளுங்க இருந்திருக்காங்க. ஒரு நெட்வொர்க் மாதிரி. இந்த இயக்கத்துக்கு பின்னாடி இருந்தது ஏதோ நாலு பேர் கொண்ட குழு இல்ல. இது ஒரு பக்காவான organisational structure. National leaders, branch ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்னு பல லெவல்ல ஒரு பெரிய படையே இருந்திருக்கு. இவங்க தான் இந்த இயக்கத்தோட மூளையாவும் இதயமாவும் வேலை செஞ்சிருக்காங்க. இந்த அமைப்புக்கு பின்னாடி இருந்த ஸ்ட்ராட்டஜி என்னன்னு இந்த ஒரு கோட்டு சூப்பரா சொல்லுது பாருங்க. மேலே இருந்து கீழ் வரைக்கும் ஒரு தெளிவான கம்யூனிகேஷன், ஒரு தெளிவான ஸ்ட்ரக்சர். இதுதான் அவங்களோட வெற்றிக்கு முக்கியமான காரணமா இருந்திருக்கு. சரி, இந்த அமைப்பு, இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் ஓகே. ஆனா அவங்க உண்மையிலே என்ன செஞ்சாங்க? வாங்க, இந்த இயக்கத்தோட துடிப்பான இதயத்தை பார்க்கலாம். அதாவது அவங்களோட சமூக செயல்பாடுகள். இது வெறும் பேப்பர்ல இருந்த ஒரு இயக்கம் கிடையாது. இதுக்கு உயிர் கொடுத்ததே அவங்க தொடர்ந்து செஞ்ச சமூக நிகழ்ச்சிகள் தான். அதுதான் அவங்களோட உண்மையான வெற்றிக்கு காரணம். ஒரு பக்கம் seven a side soccer tournament, இன்னொரு பக்கம் ஜூரோங்ல ஒரு கல்ச்சுரல் கிளாஸ். அவங்களோட ஈவெண்ட்ஸ் எவ்வளோ வெரைட்டியா இருந்திருக்கு பாருங்க. நீங்க ஸ்போர்ட்ஸ்ல ஆர்வம் உள்ளவரா இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ்ல ஆர்வம் உள்ளவரா இருந்தாலும் சரி, உங்களுக்காக இங்க ஒரு இடம் இருந்திருக்கு. அது மட்டுமல்ல, மக்கள் மத்தியில ரொம்ப பாப்புலரானதால கதை சொல்ற செஷன்ஸ இன்னும் அதிகமா நடத்த ஆரம்பிச்சாங்க. அதே சமயம் ஜாலியா மலை ஏற போறது மாதிரியான ரெக்ரியேஷனல் ஆக்டிவிட்டீஸும் இருந்துச்சு. சோ அறிவு, பொழுதுபோக்குன்னு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிருக்காங்க. இவ்வளவு நிகழ்ச்சிகள், இவ்வளவு செயல்பாடுகள், இதுக்கெல்லாம் பணம். அவங்க திரட்டுன தொகைய பாருங்க, கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் டாலர். ஒரு நிமிஷம் யோசிங்க. நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ஒரு யூத் குரூப் எப்படி இவ்ளோ பெரிய தொகையை வசூல் செஞ்சிருக்க முடியும்? இதுக்கு பின்னாடி என்ன டெக்னிக் இருந்துச்சு? பதில் இதுதான், வாக்கத்தான் பிளிட்ஸ். ஒரே நாள்ல ஆயிரம் வாலண்டியர்ஸ் சிங்கப்பூர் முழுக்க களத்துல இறங்கி நிதி திரட்டியிருக்காங்க. இது வெறும் ஃபண்ட்ரைசிங் கிடையாது. ஒரு சமூகம் ஒன்னா சேர்ந்தா என்ன சாதிக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு பக்கா உதாரணம். சரி, அவங்க உள்ளூர்ல நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. ஆனா அவங்களோட பார்வை அதோட மட்டும் நிக்கல. அவங்க யோசனை இன்னும் பெருசா இருந்திருக்கு. வாங்க, அத பத்தி பாப்போம்.
அவங்க வெறும் ஈவென்ட்ஸ் மட்டும் நடத்தல, எதிர்காலத்துக்கான தலைவர்களையும் உருவாக்கினாங்க. பாருங்க, இருநூத்தி ஐம்பது மெம்பர்ஸ்க்கு தனியா அட்மினிஸ்ட்ரேட்டர் செமினார் நடத்துறாங்க. ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு நேஷனல் பிளானிங் குரூப் ஃபார்ம் பண்றாங்க. அவங்களோட இலக்கே ஒண்ணுதான், சமூகத்துக்கு இன்னும் திறமையானவங்கள உருவாக்கணும்.
அவங்களோட பார்வை சிங்கப்பூரையும் தாண்டி போச்சு. சவுத் ஈஸ்ட் ஏஷியன் யூத் ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறாங்க. இந்தியால நடந்த ஏஷியன் யூத் கான்ஃபரன்ஸுக்கு ஒரு பிரதிநிதியை அனுப்புறாங்க. இப்படி இன்டர்நேஷனல் லெவல்லையும் அவங்க ஆக்டிவா இருந்திருக்காங்க.
இதை விட ஒரு பெரிய அங்கீகாரம் என்ன வேணும்? சிங்கப்பூரோட நேஷனல் யூத் கோஆர்டினேட்டிங் கமிட்டியே வெளிநாட்டு நிகழ்ச்சிகள்ல சிங்கப்பூரை ரெப்ரசன்ட் பண்ண இவங்க அமைப்புல இருந்து மூணு பேரை தேர்ந்தெடுத்திருக்கு. இதுவே அவங்க மேல இருந்த நம்பிக்கையையும் மரியாதையும் காட்டுது.
சரி, இப்போ நாம கிளைமேக்ஸ்க்கு வர்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆற அவங்க ஒரு உச்சக்கட்டமா பார்க்கல, அதுக்கு பதிலா ஒரு புது தொடக்கமா பார்த்தாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம்.
அவங்களோட லட்சியத்தையே இந்த ஒரு வரி சுருக்கமா சொல்லிடுது பாருங்க. பத்தொன்பத்தி எண்பத்தி ஆறு என்பது அடுத்த அரை தசாப்த கால நீடித்த வளர்ச்சிக்கு மேலே எழும் ஆண்டாக இருக்கும். அதாவது பத்தொன்பத்தி எண்பத்தி ஆறு ஒரு முடிவில்ல, அது வெறும் ஒரு ஆரம்பம்தான்.
இறுதியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டு போறேன். பல வருஷங்களுக்கு பிறகு இப்படி ஒரு டேக் ஆஃப் வருஷத்தோட தாக்கம் எப்படி இருக்கும்? ஒரு சமூகம் ஒன்னா சேர்ந்து ஒரு கனவுக்காக உழைச்சா அதோட மரபு காலங்கள் கடந்து எப்படி நிலைச்சு நிக்கும்? யோசிச்சு பாருங்க.